Madurai மாவட்டம் அலங்காநல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மைதானத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்த பின் தொடர்ச்சியாக அங்கு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது காணலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகிற போது அவர் எந்த தேதியில் கொடுக்குறாங்களோ அந்த தேதியில் ஜல்லிக்கட்டு ஆரம்பித்து முதலமைச்சர் அவருடைய ஜல்லிக்கட்டு நடந்ததுக்கு பின்னால் தொடர்ந்து நாலு நாள் ஜல்லிக்கட்டு நடக்கும். கீழக்கரை ஸ்டேடியத்தில் அலங்காநல்லூர் மொத்தத்தில் அஞ்சு நாள் அது ஜல்லிக்கட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடை பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்ச உடனே அதுக்கான ஏற்பாடும் நிச்சயமாக அதுவும் நடக்கும்னு சொல்ல சொல்லியிருக்காங்க, நடந்திருக்காங்க. ஆமாம் ஆமாம் அது அங்கே வர்ற பொறுத்து அந்த டயம் எல்லாத்தையும் ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க அந்த மூணு ஜல்லிக்கட்டும். அது அன்னைக்கு வர்றதை பொறுத்தும் மறுநாள் தினம் தொடர்ந்து நடக்கிறதுனால நேரங்கள் வந்த முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அங்கே ஜல்லிக்கட்டு நடக்கும்.